ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி இருபத்தி மூணு முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி. கடகராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள் இருப்பார். இதை பொறுத்தவரையிலையும் பலன்களை சொல்லும் பொழுது மற்ற ஆண்டு கிரகங்களையும் கருத்தில் கொண்டு தான் நம்ம பலனை சொல்கிறோம். இந்த கடகராசிக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? குரு பாருங்க பதினொன்றில் இருக்கார். அவர் வந்து ப ஒன்பது குடையவன் பதினொன்றில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதையும் தாண்டி பதினோராம் இடத்து அதிபதி ஒன்பதில் இருக்கார். ப சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போது கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. குரு பார்வை கோடி நன்மை. மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்குது. இப்படி கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கின்றன அப்படின்னா புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி இது. இந்த ராசிக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா? என்னங்க ஓஹோன்னு இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு வருத்தப்படலாம். வருத்தப்படாதீங்க. சனி பகவான் அவருடைய வேலையை அவர் செய்வார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. அவரால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அது அவருடைய கடமையை அவர் கண்டிப்பாக நீதிமான், அவர் கரெக்டாக செய்வார். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இயங்குகின்றன. எஸ்பெஷலி இந்த குரு பாக்கியாதிபதி போய் பதினொன்றில் உட்கார்றதுங்கிறது யோகத்திலும் யோகம், அடிச்சத யோகம்ன்றாங்களே அதுபோல் உங்களுக்கு அற்புதமான யோகம் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த பத்துக்குடையவன் யார் அப்படின்னா செவ்வாய். அவர் நல்லா இருக்காரா அப்படின்னா அவர் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். பத்துக்குடையவன் பன்னெண்டில் இருக்கிறார் அப்படின்னும் பொழுது தொழிலின் மூலமாக செலவினங்கள் ஏற்படும். உத்தியோகத்துலேயும் கொஞ்சம் செலவினங்கள். அது பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா அவர் அஞ்சு குடையவன். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். பிள்ளைங்களுக்காக செலவினங்கள், அது சுப செலவாக இருக்கலாம். இப்படி செவ்வாய் முதல் தர யோகாதிபதி இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருந்த போதிலும் இந்த குருவும் சுக்கிரனும் அற்புதமாக இருக்கிறார்கள். சஞ்சாரம் செய்கிறார் செய்வதால் உங்களுக்கு யோக பலனை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு ஒன்பதாம் இடத்த அதிபதி, பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியத்தை தர கடமைப்பட்டவர். அவர் பதினொன்றில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஈஸிலி டு கெட், எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கத்தால இப்போது அது அது தானாக நடக்கக்கூடிய ஒரு நேரம், தருணம் வந்தாச்சு, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பதினொன்னில் பதினொன்றுக்குரிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார், ஆட்சி பெறுகிறார். பதினொன்றில் பாக்கியாதிபதி இருக்கிறார் குரு அப்படின்னும் பொழுது தொழில் சிறப்பாகத்தான் செல்லும். தொழில் நல்லா இருந்தால் தான் பதினொன்று சிறப்பாக இருக்கும். அப்போது கண்டிப்பாக வந்து இதில் வி வேளாண்மை துறை, விவ துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், அதில் தொழிலாளிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இந்த டிராக்டர் வச்சு ஏறு உழுவாங்க, அறுவடை அறுப்பாங்க, இந்த மற்ற நடவு நடுவாங்க. இது போன்ற அன்பர்கள் கூட பார்த்திங்கன்னு சொன்னால் செலவினங்கள், அதுதான் தொழில் ரீதியாக செலவுகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன், ஏன்னா சூரியன் சனி இணைவு, செவ்வாய் வேற பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போது உங்களுக்கு உங்களுக்கு ஆகாதம் யாராவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருங்க. அதையும் தாண்டி சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் உத்தியோகஸ்தானத்தை சனி பார்த்தா சாதாரணமாக நீங்கள் மேலாமினிக்காக இருக்க முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கணும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக வரும். அது அரசு துறையாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலாக கூட இருக்கலாம். நீங்கள் வழக்கத்துக்கு மாற இப்போ அதிகமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் வ வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா கிரகங்கள் அதனுடைய வ வலிமையை அது செய்யுமில்ல, வேலையை செய்யுமில்ல. அப்போது அப்படி இருக்கும் பொழுது பத்தாம் இடம் சிறப்பாகிறது, ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்காங்க பாருங்கள், மருத்துவ கம்பெனி வச்சுருக்கிறவங்க, அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், அந்த மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கக்கூடியவர்கள், மற்றபடி அரசு ஹாஸ்பிட்டல்ஸ், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது அலுவ அந்த அந்த ஆஸ்பத்திரியில் பணியாற்றக்கூடிய டாக்டர்களிருந்து நர்ஸு செ செவிலியர்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். வழக்கத்துக்கு மாற ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். மற்றபடி இந்த சனி, அதே சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். நல்ல பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கார். அப்போ பண வரவு பொருள் வரவுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், கௌரவமாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்கிறோம். இருந்தாலும் சனி ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். யாராவது காசு பணம் கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்கலாமா வேணாமா, சொந்தக்காராக இருக்காங்க, நண்பராக இருக்கார் அப்படின்னு பாரபட்சம் பார்க்காதீங்க. உங்கள் கையில் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் தந்தால் அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி உங்களை விட்டு போயிடும், ஆனால் கைக்கு வராது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. அதே நேரத்தில் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அப்போ சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குறதால, வாக்குஸ்தானத்தை பார்க்குறதால ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டுட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அது வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், வீடாக கூட இருக்கலாம், தொழில் பண்ண இடமா இருக்கலாம், நட்பு வட்டாரம், உறவினர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். பேசுவதில் ரொம்ப எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னும்போது இந்த லோயர் ஸ்டடீஸ் அஞ்சு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க பாருங்கள் பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த லோயர் ஸ்டடீஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி குடும்பத்தில் சண்டை வருமா? நல்லா வரும் சண்டை. கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க லெவலுக்கு மல்லு கட்டுவாங்க. வரக்கூடிய விருந்தாளிகளும் சண்டைக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் சண்டை சச்சரவு வராது. சண்டை எல்லாருக்கும் தான் வரும், எல்லாரும் பிரிவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா பிரிச்சிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டா? உண்டு. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தைரியமாக செயல்படுவீங்க. எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது சிறப்பு அப்படின்லாம். இந்த நாலாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆட்சி பெறுகிறார். அப்போது வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள், யாராக இருந்தாலும் அது டூ வந்து உங்களுக்கு auto, call taxi, lorry, bus, எந்த கனரக அந்த வண்டியாக இருக்கலாம், இந்த ஜேசிபின்னு சொல்கிறாங்களே, இது மாதிரி எந்த ஒரு வண்டி வாகனங்களாக இருந்து வச்சு நீங்கள் பொழப்பு நடத்தினாலும் பொழப்பு ரொம்ப நல்லா போகும். நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டி தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க, உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்கள் அவங்க தே தேடி பிடிச்சி அந்த இன்ஸ்டியூஷனில் நீங்கள் சீட்டு வாங்கி தருவீங்க. கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. இல்லை ஏற்கனவே படிக்கிறவங்களும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. வீட்டை அலங்காரம் பண்ணுறது, பெயிண்ட் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இந்த ஒப்பனை கலைஞர்கள், ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலமாக கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டு. அது மட்டும் இல்லை, அஞ்சுங்கிறது சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெகுலேஷன் இது போன்ற நீங்கள் சொந்தமாக ஜ சந்தோஷமாக செயல்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதையும் தாண்டி பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் உண்டு. குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழாம் வீட்டை குரு அஷ்டமத்து சனி நடந்த போதிலும் ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நண்பர்கள் ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்களும் சரி, உதாசீனப்படுத்தின உறவினர்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வந்தது. இப்போ அந்த பிரச்சனைகள் காணாமல் போய் சகஜ நிலைக்கு, சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல். டோட்டல் சமூகமே இப்போ உங்களை ஆதரவாக பார்க்கக்கூடிய, ஆதரவாக உங்களை கவனிக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இது அமைகிறது. அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் பயப்படாதீங்க. ஒன்பதில் ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். சனியும் சூரியனும் இணைவு வேறு இருக்குது. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அது மருத்துவ செலவுக்கு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கும். கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி இது போன்ற இருக்கும் அன்பர்களுக்கும் நிச்சயமாக அது ஒரு சாதகமாக இருக்குமான்னா, என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் ஒன்றும் நடக்கலை, அப்படியே தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். வெளிநாடு போகணும்னு விருப்பம் பண்ண விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆன்மீகத்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆலயங்களில் வழிபாடு இருக்கிறவங்க, ஆலயத்தில் வேலைப்பாடு வேலைக்கு செ வே வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சிறப்பான நேரம், சிறப்பான காலம். மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம்.
உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருந்தாலும், ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருந்தாலும் உங்களுக்கு தனியாக நீங்கள் கேமரா சுயமாக நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை வரும். ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு பெரிய படத்தை எடுக்கக்கூடிய ஒரு நிலை வரலாம். ஒரு சாதாரண ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறவர் அவர் இன்றைக்கி முக்கியமான ரோலில் நடிக்கலாம், இவர் ஹீரோ ரோலில் கூட நடிக்கலாம். இப்படி ஒரு உங்களுடைய நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. அரசு வங்கி இல்லை வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த ஒப்பனை நிலையங்கள், ஏன்னா இதில் வந்து மியூசிக்கு, மியூசிக் டைரக்டரு, மியூசிக்கு, நாட்டியம், நாடகம், பின்னணி பாடகர்கள், இது போன்ற அன்பர்களுக்கு கூட ஒரு பொற்காலம். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள் இவர்களுக்கும் சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வெளியில அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு சின்சியாரிட்டி இருக்கும். குடும்பத்தில் பார்த்து பேசுங்க, சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயத்தரங்க, மற்றபடி நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால மிகுந்த விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக தேவை என்று சொல்லுகிறோம். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, மார்ச் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டம நாள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு நீங்கள் இருக்கணுங்க. ரொம்ப ஏற்கனவே அஷ்டமத்து சனி, சந்திராஷ்டமம் வேறு வருது. அதனால் இந்த மூணு நாளும் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க, சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. நீங்கள் சூதனமாக நடந்து நடந்துப்பீங்க. இரவு பிரயாணம் வேண்டாம். வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக நிச்சயமாக சாதிப்பீங்க. டென்ஷன் இருந்தாலும் நிச்சயமாக சந்தோஷம் மிக்க ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோ நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.